காலை எ காஃபி டீ குடிக்கிறோம் முந்நூறு வருஷம் பழக்கம் தான் நான் சொல்வது ஒரே ஒரு விஷயம் தான் அந்த காலையில் சாப்பிடக்கூடிய காஃபி தேணிகிற தினம் நர்சூஸ் காஃபி நெஸ்கே காஃபி இல்லை ஒரு த்ரீ ரோசஸ் டீ அது மட்டும் தான் சாப்பிடமா இதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம் நீராகாரம் சாப்பிட்ருக்கோம் அந்த நீராகாரங்கிறது கட் பயோம் என்று சொல்லக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய நாம் உடலில் ஹோஸ்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கோடான கோடி பாக்டீரியா வைரஸை வளர்க்கக்கூடிய விஷயம் நீராகாரம் அந்த நீராகாரத்தை நம்ம வீட்டில் பழக்குவோம் நம்ம வீட்டில் இப்போமா அது செய்யலாம் அவனும் காலம் கெட்டு போல கொஞ்சம் போல சோறை வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் எழுந்து கரைச்சி கொஞ்சம் போல மோர் துளி உப்பு வேண்டும் என்றால் இல்லைன்னா உப்புலாம் தேவையில்லை சீரகத்தூளோ இல்லை கொத்தமல்லி இலையோ போட்டு குடிங்க அவ்வளவு சிறப்பு இட்ஸ் எ டானிக் ஃபார் கட் பயோம் கட் பயம் நல்லா இருந்தாதான் நம்மளுடைய புத்தி நல்லா இருக்கும் இப்போ தெரியுமா